Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு அங்க மண்ணி தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani here.
வந்திருக்கிறார் நம்ம தங்கமணி. என்ன ஸ்பெஷல், என்ன புதினங்கள் என்று சொல்லி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். Good morning,
Very very good morning அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
சூப்பரா இருக்கிறோம்.
ஓகே, உங்களை நல்லூர்ல கண்ட மாதிரி கிடக்கு.
அப்படியா?
ஓ
ஓ, நிறைய பேரும் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க, உங்களை நல்லூர்ல கண்ணன்னு சொல்லி.
அப்படியா? Tamil FM உடைய கலையகத்தில் உங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தவே. நானும் வந்து பார்த்தேன், கழிச்சினா எல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு.
ஆஹா, ஆனா உங்களை நான் காணல. என்ன?
என்ன நீங்க காண வாய்ப்பு இல்ல. ஏன்டா நீங்க கடைசி நாள் தானே வந்தீங்க?
ஆமா, அவ்வளவு பிஸி நாங்க வந்தாலும் கடைசி நாள் ஃபைனல் டச்.
நான் அப்படியா ஏதாவது சொல்லணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ரைட், நான் வந்து முந்திக் கொண்டு போயிட்டு முந்திக் கொண்டு வந்து விட்டேன். அதனால வந்து என்ன பார்க்க முடியவில்லை பல பேருக்கு. ரைட், ஓகே. என்ன இப்படியே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையை புரட்டினால் தமிழ் பொது வேட்பாளரை தீர்வை பெறாதிருங்கள்.
சரி. ம் ம்
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பு அழைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காங்க.
ம்
ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட அரசியல் தீர்வினால் பயனில்லை. புதிய அரசியல் அமைப்பு தமிழர்களை சுயநிர்ணய உரிமையோடு தேசிய இனமாக அங்கீகரிக்க வேண்டும்.
ம்
போர்க்குற்றங்கள் தொடர்பில் பன்னாட்டு நீதி பொறிமுறை ஊடாக விசாரணை அவசியம். மலையக மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு தோளோடு தோள் நிற்போம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காங்க.
ஆ
இணங்கிய விடயங்களை சஜித் நிறைவேற்ற வேண்டும் என்றால் பாரதூரமான விளைவுகள் சுமந்திரன் எச்சரிக்கை. ஓம் என்று சொன்னதை வந்து நீங்க செஞ்சு காட்டணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் வெட்டிப்படும் வெட்டி அப்படி என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஆனா இதற்கு முதல் வந்த அரசாங்கங்களையும் இவ்வாறான பேச்சுக்கள் நடந்திருக்கு, வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்கு.
அதாவது சொன்னதை செய்திருந்தால் இந்த நாடு நல்லா வந்திருக்குமா இல்லையோ?
அதுதானே என்ன? சரி, ஆனா சஜித் பிரேமதாசன் செய்வாருன்னு சொல்லி நம்புறோம்.
அப்படியா? சரி.
முதல் வாய்ப்பு தானே, கொடுத்து பார்ப்போம்.
ஓகே, இந்த வாய்ப்பு அப்ப கொடுக்கல செய்து காட்டிருக்கலாமே. ஓகே, இணக்கப்பாடு நிறைவடைந்த 4.5 மணி நேர பேச்சுவார்த்தை 10ஆம் தேதி மீண்டும் கூடுகிறது சம்பள நிர்ணய சபை.
ம்
விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடியாமல் அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருக்கிறது. அரசு ஊழியர்களை ஏமாற்றியதில்லை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தில் அவரை பாராட்டியே ஆகணும்.
ம் ம்
அரசு ஊழியர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகளையும் சம்பள உயர்வு எல்லாம் கொடுத்துக் கொண்டு இருக்கிறோம்.
ம் ம் ஆமா, தனியாருக்கும் கட்டாயம் சம்பள அதிகரிப்பு வழங்க வேண்டும் சொல்லி ஆர்டர் வரணும்.
தனியார் தான் பாவம். ஓகே, ஆஃப்கோர்ஸ், ஏனென்றால் நாங்கள் பாவம்.
ஆஹா.
எமது பயணத்தை வெற்றியோடு நிறைவுக்கு கொண்டு வரவும் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு.
ம்
13+ நடைமுறைப்படுத்தி புதிய பயணத்தை ஆரம்பிப்போம். சஜித்தின் பிரசார கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
நிபந்தனைகளை ஏற்க முடியாத பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன். இது இன்றைய வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
திரும்ப முதல்ல இருந்தா. ம்
எல்லாமே அப்படித்தான் ரொட்டேஷன் எல்லாம் போய் கொண்டிருக்கும்.
சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
மரபு வழி தாயகம், சுய நிர்ணய உரிமை, உச்சபட்ச கூட்டாட்சியை இன நெருக்கடிக்கு தமிழர் நாடும் இணக்கபூர்வமான தீர்வு, தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்திற்கும் வெளிப்படுத்துகிறோம், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் பொது கட்டமைப்பு அறிவிப்பு என்று தபால் மூல வாக்களிப்புகள் வந்து ஆரம்பமாகும்.
ம் ம் ம்.
தபால் மூலம் வந்து ஓட் பண்ண போறோம் என்று சொல்லி விடாப்பிடியாக இருந்தவர்கள் இன்றைக்கு வந்து ஆரம்பிக்க முடியும் என்று சொல்லி சொல்லுவோம்.
ஓ, 9 மணியிலிருந்து இன்றைய தினம் 4 மணி வரைக்கும், இன்று நாளை நாளை மறுதினம்.
ஓகே.
சரி.
கருணாரத்ன பரணவிதாரண எம்பியாக பதவி பிரமாணம் என்று சொல்லி ஒரு செய்தி. உத்தேச உண்மை ஆணைக்குழு சட்டமூலத்தில் ராணுவத்தை காட்டிக் கொடுக்கும் ஏற்பாடு இல்லை, அந்த அளவுக்கு மூளை பழுதடையவில்லை என்கிறார் அலி சப்ரி.
ம் ம்
ஓகே. மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூல தனி நபர் பிரேரணையை ஜனாதிபதி ரணில் தடுத்து விட்டார். தமிழ் மக்கள் பழிவாங்கப்பட்டுள்ளார்கள், சுமந்திரன் குற்றச்சாட்டம்.
ம்
நிகழ்நிலை காப்பு சட்டமூலம் குறித்து உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானம். 2023 வேட்பு மனுக்களை மீளப் பெறுவதற்கு மீண்டும் வேட்புமனு தாக்கலுக்கு ஏற்புடையதாக என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம்.
ரணிலுக்கு ஆதரவளித்த பெரமுன எம்பிக்கள் சிலர் திருப்பிச் செல்ல பஸ்ஸிலோடு பேச்சு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ஆஹா.
இஞ்சால வாரது கொஞ்சம் சறுக்குது அப்படின்னா அங்கால போறது, அங்கால போறது கொஞ்சம் சறுக்குதுன்னா இஞ்சால வாரது.
ம்.
ஒரு நடுநிலை இல்லாட்டி ஒரு உண்மைத்தன்மை இது எதுவுமே இல்ல.
ஆமா, நிலையான இருப்பை அவங்க தக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கேட்டா இதுதான் அரசியல் என்று சொல்லி ஒரு பாடம் எடுப்பு வர.
ஆமா, எங்க வெற்றி வாய்ப்பு கிடைக்குதோ அங்க போய் அங்க வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்வோம், இருக்கும் வரைக்கும் நாங்க சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி தானே அவங்க பிளான் பண்ணுவாங்க.
அது சரி, அதுக்காக ஒரு முதுகெலும்பு வேண்டாமோ?
ஆஹா, அது சரி.
ஓகே.
ம்
13+ நடைமுறைப்படுத்தி புதிய பயணத்தை ஆரம்பிப்போம். சஜித்தின் பிரசார கூட்டத்தில் தமிழரசு கட்சி உறுப்பினர் ஒருத்தர் சொன்ன விஷயம் வந்து பயங்கரமான செய்தியாக மாறியிருக்கிறது.
ம் ம்
அடுத்தல்ல தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, நிபுணர் குழுவின் பரிந்துரைகள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு, 2025 ஜனவரி முதல் அரசு ஊழியர் சம்பள அதிகரிப்பு நிதியமைச்சரோடாக நடைமுறைப்படுத்த ஏற்பாடாமல்ல.
ம் ம்
அனைவரது வருமானத்தையும் அதிகரிக்க வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பு என்கிறார் ஜனாதிபதி.
ம்.
இவ்வளவு செய்திகளை இவனை வாசிக்க வாங்கினோது ஒரு விளம்பரம் தானே,
உண்மையாவா? ஏன்னா ஆமா, இந்த தேர்தல் காலத்துல நிறைய பேரும் தானே செய்திகள்.
சரியான கஷ்டமா கிடக்கு.
ம் ம்
தமிழர் தரப்பு பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்.
AI மற்றும் ரோபோட்டிக் துறையில் 7500 ஆசிரியர்களுக்கு பயிற்சி அமல்ல
ஆமா, 7500 ஆசிரியர்கள் இப்பொழுது சிறப்பு பல்கலைக்கழகத்தின் மூலமாக அவர்கள் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள போறாங்க.
பெற்றுக்கொள்ள போயிடும்.
ம்.
ஓகே, பெற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு ஏஐல வந்து புலந்து கட்ட போயிடும்.
ஆமா, அதாவது அவங்க வந்து நீ ஸ்டூடெண்ட்டுக்கு படிக்கணும், படிப்பிக்கணும். எனவே அதுக்கு முதல் அவங்க படிக்கணும், அப்டேட் ஆகணும்.
ஓகே ஓகே
எனவே அதுக்கான ஆரம்ப புள்ளியை இப்பொழுது அரசாங்கம் மேற்கொண்டிருக்கு.
ரைட். போலி வார்த்தை ஜாலங்களுக்கு மயங்கி அரசு ஊழியர்கள் வாக்குரிமையை தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
தாத்தேக்கு MP MA Sumanthiran Tamil மக்களை ஏமாற்றுவதாக கஜேந்திரன் எம்பி குற்றச்சாட்டு.
ம்
நான் சொன்னேன், தங்களுக்குள்ளே அடிபட்டு முடிய நேரம் காணாது, இதுக்கு ஜனாதிபதி தேர்தல் வர.
ம் ம். ஓ ஓ. ம்
தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் 2000 ரூபாய் சம்பளம் மூலோபாய திட்டம் என்னிடம் இருக்கிறது.
ம்
இப்படி ஒருவர் சொல்லியிருக்கிறார் திரு ஜெயவீர.
ம்
ராணுவத்தினருக்கு எதிரான சகல குற்றச்சாட்டை நிராகரிக்கும் SJP SJB Eran Wickramaratne MP வந்து சபையில் உரையாற்றியிருக்கிறார்.
ம்
அனுமதிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக செலவு செய்தால் குடியுரிமையை இழக்க நேரிடும் வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழு எச்சரிக்கையாம.
ம்
அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி விதிமுறைகளை மீறியது ஐரோப்பிய ஒன்றியம் முறைப்பாடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ஓகே.
எதிர்வரும் அக்டோபர் முதல் நவீனமயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் குறைந்த கட்டணத்தில் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம்
இவ்வளவுதான் என்ன இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ஓ, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் போல நாங்க கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் பக்கம் ஒரே பிரச்சனையாக இருந்தாலும் மறுபக்கம் ஏர்போர்ட்லயும் ஒரே பிரச்சனை. அந்த விசாக்கள் வந்து இலவசமாக்கப்பட்டது தானே. இந்த ஆன் அரைவல் பகுதியில வந்து சும்மா அந்த வெளிநாட்டுக்காரங்க முட்டி மோதுறாங்களாம்.
முட்டி மோதுகிறது.
அதுக்கு ஜனாதிபதி மன்னிப்பும் கேட்டிருந்தார்.
ஏனோ
சாரி, இதெல்லாம் இப்படி கொஞ்சம் ஜாம் ஆயிட்டு டக்குன்னு நாங்க இதற்கான ஒரு சரியான தீர்வை கொடுக்கிறோம்.
நாங்க கடன் கேட்காட்டி மன்னிப்பு கேட்காட்டி எங்கட ஆக்களுக்கும் எங்கட நாட்டுக்கு நித்திர வராது.
ம் <laughs>
சரியோ? அது வந்து காலாகாலமாக எங்களுக்கு இருக்கிற நல்ல ஒரு பழக்கம்.
ம் அதுதான்.
ரைட், இவ்வளவுதான் என்ன பேப்பர் செய்தியாக நாங்கள் பார்க்க வேண்டியது. யாழ்ப்பாணம் முழுக்க தமிழ் எஃப்எம் உடைய கதையா கிடக்குன்னு.
ஓ,
எங்க பார்த்தாலும் தமிழ் எஃப்எம் ஆர்ஜேஸ் அண்டிகனம், தமிழ் எஃப்எம் நிகழ்ச்சிகள் அண்டிகனம், தமிழ் எஃப்எம் ஸ்டூடியோ அண்டிகனம். ஐயோ, மற்றவையெல்லாம் வந்தவேதான்.
ஆமா, நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. எனவே சந்தோஷம், எல்லாரையும் சந்திக்க கிடைச்சது.
தமிழ் எஃப்எம் வந்து பெருமையோடு தன்னை நிலை நிறுத்தியது யாழ் மண்ணில் நல்லூரில் என்பதை நாங்கள் சொல்லிக்கணும். அங்கிருந்து செய்தி போச்சுது, நிகழ்ச்சி போச்சு, எல்லாம் போச்சுது, நல்லா இருந்துச்சு.
ஆ
ஆர்ஜேஸ் உடைய ரீல்ஸ் போச்சுது, கலங்கலா இருந்துச்சு.
ம் ஆ ஆ ஆ
நம்ம என்ன ஓகே, அதான் தமிழ் எஃப்எம். சின்னதா இருந்தாலும் பெருசா செய்வோம்.
ஆ மற்றவங்க பெருசா இருந்தாலும் சின்ன நான் செய்யல.
ஓகே, சின்னதா தெரியல, ஒன்றுமே தெரியல. வெட்கம், வேதனை, அவமானம் என்று சொல்லி சொல்லிக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன்.
கொளுத்தி போட்டுட்டு போறீங்க, நாளைக்கு வாங்க.
நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதம்.